Artificial love, we just make it up, 'cause reality will never be good enough. And even if it was, we just mess it up, 'cause we already lost, addicted to the rush. I never meant to fall. All I wanted was a touch of artificial love. We just make it up, 'cause reality
ஸ்ரீ ஆதவன் பாடி பில்டர்ஸ் தான் நம்ம வீடியோ பண்ண வந்திருக்கோம். மதுரையில இவ்வளவு ஒரு இடம் இருக்குன்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்ம மதுரைக்கு ஒரு 4-5 வருஷமா ரெகுலரா வந்துட்டு போயிட்டு தான் இருக்கோம். ஆதவன் கோச் ஒன்று இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, ஏர்போர்ட் பக்கத்துலன்னு சொல்லுவாங்க. ஆனா நமக்கு தெரியல. இன்னைக்கே வந்து நம்ம கேட்டு தான் வந்தோம். உண்மைக்கே வந்து பார்த்தா ரொம்ப பெரிய கோச் தான். இது வரைக்கும் நம்ம இவ்வளவு பெரிய கோச்சில் வீடியோ பண்ண கிடையாது. ஃபர்ஸ்ட் டைமா வந்திருக்கோம். ஆதவன் கோச் வண்டியோட எத்தனை வண்டி உள்ள நிக்குது, என்னென்ன ஒர்க் என்ன பாக்குறாங்கன்னு சொல்லி அப்படியே பார்க்கலாம் வாங்க.
will never be good enough. And even if it was, we just mess it up. Artificial love, artificial love, artificial love, we just make it up.
Hi friends, I am Veera. இன்னைக்கு நம்ம வீடியோ பண்ண வந்த கோச் பார்த்தீங்கன்னா மதுரையில ரொம்பவே ஒரு ஃபேமஸான கோச். எந்த கோச் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஆதவன் பாடி பில்டர்ஸ் தான் நம்ம வீடியோ பண்ண வந்திருக்கோம். மதுரையில இவ்வளவு ஒரு இடம் இருக்குன்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம மதுரைக்கு ஒரு 4-5 வருஷமா ரெகுலரா வந்துட்டு போயிட்டு தான் இருக்கோம். ஆதவன் கோச் ஒன்று இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, ஏர்போர்ட் பக்கத்துலன்னு சொல்லுவாங்க. ஆனா நமக்கு தெரியல. இன்னைக்கே வந்து நம்ம கேட்டு தான் வந்தோம். உண்மைக்கே வந்து பார்த்தா ரொம்ப பெரிய கோச் தான். இது வரைக்கும் நம்ம இவ்வளவு பெரிய கோச்சில் வீடியோ பண்ண கிடையாது. ஃபர்ஸ்ட் டைமா வந்திருக்கோம். ஆதவன் கோச் வண்டியோட எத்தனை வண்டி உள்ள நிக்குது, என்னென்ன ஒர்க் என்ன பாக்குறாங்கன்னு சொல்லி அப்படியே பார்க்கலாம் வாங்க.
'Cause reality will never be good enough. And even if it was, we just mess it up. 'Cause we already lost, addicted to the rush. I never meant to fall. All I wanted was a touch, 'cause we already lost, addicted to the rush. I never meant to fall. All I wanted was a touch, artificial love, artificial love, artificial love. We just make it up, 'cause reality will never be good enough. And even if it was, we just mess it up. How can you know?
நம்ம கோச்சில் வந்து பாடி கட்ட ஸ்டார்ட் பண்ற ஸ்டார்ட்ல இருந்து எண்டு வரைக்கும் நம்ம அண்ணன் சொல்லுவாங்க. அண்ணே சொல்லுங்கண்ணே, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னண்ணே?
இந்த பாடி இந்த மாதிரி வரும்ண்ணே.
வண்டியில சரி சரி சரி.
வண்டி வரும், வண்டியோட ஓட்டிட்டு வருவாங்க.
ஆ
அந்த பாடியை கழிச்சிட்டு இந்த இருக்கு இல்லையா சேஸு, இந்த சேஸை இறக்கி நம்ம உள்ள கொண்டு போகிறோம்.
ஆமா, சேஸு சேஸ். உள்ள கொண்டு போறீங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து சேஸை உள்ள கொண்டு போறோம்.
ஆமாம், சேஸை உள்ள கொண்டு போகிறோம்.
இப்போ இந்த பழைய பாடி இருக்குல்லண்ணே, இது வந்து நீங்க பிரிச்சிருவீங்க, ரீசேல்ஸ் ஆனே?
ஆமாண்ணே, ரீசேல்ஸ் தானே. ஆமாண்ணே, ஆமாம், கண்டிப்பாக ஸ்கிராப் ரேட்டு
ரீசேல்ஸ்க்கு நல்ல கண்டிஷன் ஆனதுல ரீசேல்ஸ் பண்ணிடுவீங்க. மற்ற என்ன ஸ்கிராப்ல போட்டுருவீங்களா? சரி சரி. இப்போ சேஸ் எடுத்து நம்ம உள்ள கொண்டு போறோம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம என்னன்னு சொல்லி வாங்கண்ணே, அப்படியே வாங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
உள்ளே கொண்டு போகிறோம். ரெண்டாவது இந்த மாதிரி வேலை வரும்.
இப்போ சேஸ் அங்கேருந்து எடுத்துட்டு வந்துட்டோம். சேஸ்ல இருந்து இப்போ வந்து டெச்சர் ஏத்துறீங்க.
எடுத்துட்டு வந்து இங்கே டச்சர் ஏற்றுறோம்.
இது பேர் வந்து டெச்சரானே, சுத்தி ஏத்துறது.
இது டச்சர் ஏற்றுறோம். ஆமாம், டச்சர் ஏற்றி இந்த ஸ்டெப் வந்துடும்.
இதுதான் ரெண்டாவது ஸ்டெப்பு. இது வந்து மூணாவது ஸ்டெப்புக்கு வந்துருது வண்டி.
மூணாவது ஸ்டெப், மூணாவது ஸ்டெப் இது.
இது வந்து என்னண்ணே? சரி, இது என்னண்ணே கூட்டு?
அதான் செல்லு, டச்சர் ஏற்றி செல்லு ஏற்றி தவிர அடிக்க.
சரி சரி சரி. ஆ, இப்போ இதுக்கப்புறம் இந்த ப்ராசஸ் வந்துடும்.
ஆமாம்
இந்த ப்ராசஸ் வந்து நீங்க சுத்தி ஆங்கிள் போட்டுருவீங்க இந்த மாதிரி.
ஆமாம், இந்த இதான் ஃபர்ஸ்ட்டு. இதுலேருந்து ஆரம்பிச்சது.
ஃபர்ஸ்ட். இதுக்கப்புறம் ரெண்டாவது ஸ்டெப் இதுக்கு வந்துருது.
ஆமாம், ரெண்டாவது ஸ்டெப்பு, மூணாவது அது வந்து அங்கே டச்சர் ஏற்றி பாடி தகடு அடிக்கிறோம்.
அந்த ஆ ஆ ஃப்ரெண்ட்ஸ், மூணாவது ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா நம்ம சேஸை உள்ள எடுத்துட்டு வந்து ஸ்ட்ரெச்சர் அடிச்சிடுறாங்க. சுத்தி அடிச்சுட்டு மூணாவது ஸ்டெப்பு உள்ள கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து என்ன இருக்குன்னே?
தவிட்டு வேலை, டிங்கிற வேலை, டோரு.
தகட்டு வேலை ஃபுல்லாவே வந்து இது வந்து நீங்க தகடு அடிக்கிறீங்க சுத்தி சுத்தி அடிச்சுட்டு
ஆமாம், சுற்றி அடிச்சுட்டு டோரு கிரில்லு உள்ள அந்த அடுத்த செக்ஷன் போடுவாங்க.
அப்ளஸரு. அடுத்து இதுக்கப்புறம் வந்து அப்ளஸரு.
ஆமாம் ஆமாம், அப்புறம் டீ பார்ட்டிஷனு அப்பல்ஸில் அந்த அந்த வண்டி நிற்கிது.
ஆ, அந்த வண்டி நிற்கிது, வாங்க காட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது ஸ்டெப்பு. இதுல என்னென்ன ஒர்க்கு?
இதில் டீ பார்ட்டிஷன் ஃப்ரண்ட்டு அந்த இது பெட்டி, இந்த லக்கேஜ் கேரியல், இந்த கைப்பிடி எல்லாமே இந்த கண்டிஷன் வந்து சீட்டு ஃப்ரேமு இதெல்லாம் வந்துடும்.
ஆ சரி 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 சரி. வந்துடும். ஃப்ரண்ட்டில் வந்து டிவி வைக்கிறதுக்கு, அது போக முன்னாடி டிரைவருக்கு செட்டு போடுறதுக்கு, அந்த இதில் போடுறதுக்கு
ஆமாம், செட்டு போடுறதுக்கு வந்துடும். இது பூராமே உள்ள வந்து மாடல் என்ன மாடல் கொடுக்குறாங்களோ அப்பளுக்கு மாடல் கொடுக்குறாங்க.
அப்ளஸரு.
அதுக்காண்டி ரெடி பண்ணிட்டு ஏசி ஆமாம், இது வராது வராது வராது.
இது ஓப்பனா இருக்கானே? ஏசியானே? ஏசி கேபினால் ஓப்பன் வந்துடும். இப்போ நார்மல் கேபின்னா, நார்மல்னா அப்ளஸர்னா ஏசி வராது. சரி சரி. இப்போ ஏசினால நீங்கள் போட்டு கொடுக்குறீங்க, ஏசி நீங்கள் பண்ணி கொடுப்பீங்க.
ஏசினால போடுறது. ஆமாம், அதுக்கு அடுத்து அந்த வண்டி.
சரி, இதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ்ண்ணே? அந்த வண்டி அதுல என்னென்ன ப்ராசஸ் பண்ணியிருக்கீங்க?
ஆமாம், அந்த அதுக்கும் வண்டி போவோம்.
வாங்க போவோம். ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா அஞ்சாவது ப்ராசஸ். என்ன பண்றாங்கன்னா அண்ணன் கேட்பேன், இந்த இதுல என்னென்ன ஒர்க் பண்றீங்க?
இது இந்த நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த ஏசிக்குள்ளது இது வந்துடும்.
அப்ளஸரு ஏசிக்கு.
ஏசி அவங்க கழட்டி மாட்டுறதுக்கு இதுக்கு ஒரு கிரில் மாதிரி வந்துடும்.
சரி சரி சரி. ஆ,
இதுக்குள்ள லைட்டு டிசைனு.
இது வந்து அப்ளஸர்ல லைட் எரியும் அந்த மாதிரி.
ஆமாம், லைட்டு டிசைனு எத்தனை மாடல் வருமோ அத்தனை மாடல் வந்துடும்.
ஆ, அந்த மாடல் எல்லாமே நீங்களே பண்ணிக்கிறீங்க.
நாங்களே போட்டு தரோம், எல்லாமே போட்டு கொடுத்துருவோம்.
எல்இடி லைட் போல நீங்களே போட்டு கொடுத்துருவீங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் வந்து நிறைய பஸ்ஸஸ்ல பார்த்துருப்போம், அப்ளஸர்லாம் லைட்டிங் போட்டிருப்பாங்க. சில பஸ்ஸஸ்ல நம்ம வீடியோ பண்ண பஸ்ஸஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கார்னர், இந்த கார்னர்லயும் இந்த கார்னர்லயும் பூராமே லைட்டிங் இருக்கும். அந்த ப்ராசஸ் வந்து இவங்களே மேனுவலாக பண்றாங்க. இந்த பார்த்தீங்கன்னா இது பூராமே லைட்டிங். இதுல வந்து லைட்டிங் ஆல்ரெடி ஒரு செஸ்ல எரிஞ்சுக்கிட்டு இருக்கு ஒரு வண்டியில. அந்த நம்ம அடுத்ததுல காட்டுறேன். வாங்க வாங்க, வீடியோ அதுல காட்டுறேன்.
ஃப்ரண்ட் பெட்டி
நான் இது வந்து இப்போ அஞ்சாவது ப்ராசஸ்க்கு அப்புறம் ஆறாவது ப்ராசஸ்.
அந்த டாப் பார்த்தோம் இல்லையா, அது உள்ள வந்து மாடல், லைட் மாடல் கம்பெனியில் எல்லாமே எல்லாமே எடுத்து கொடுத்துருவோம், பண்ணி கொடுத்துருவோம்.
ஆமா ஆமா. அப்ளஸோட லைட்டிங் இது பூராமே. இந்த லைட்டிங் பூராமே நீங்க தான் ஒட்டுறது. இந்த பிளைவுட்ல நீங்க தான் ஒட்டுறது. எல்லாமே நீங்களே பண்ணிக்கிறீங்க. இதுல வந்து இந்த எல்இடில கலர் கலரா இருக்கு. எப்படி மாடல் மாடலா
இந்த ஒரே நிமிஷம்ல இந்த மாடல் மாறும், மாறிடும்.
மாடல்ல மாறிக்கிறோம். இது பூரா நீங்களே மேனுவல் எல்லாம் ஒட்டிக்கிறீங்க.
எல்லாம் ரெடி.
இதுல வந்து நீங்க அடுத்த ப்ராசஸ் என்னென்ன இப்போ ஒட்டிட்டீங்க. இதுல வந்து இந்த சாக்கடை மாதிரி கோர்வை கோர்வையா இருக்குல்ல, அது எப்படி ஏத்தி விடுறது, எப்படி என்ன பண்ணுவீங்க?
ஆமாம், அது கார்பெண்டர் ரெடி பண்ணி மைக்கை போட்டு என்ன டிசைன் பார்ட்டி கேட்குறாங்களோ அதை ரெடி பண்ணி மாட்டிட்டுருவோம்.
மாட்டி விட்டுருவீங்க. இந்த ப்ராசஸ் தான் கடைசி. இந்த லைட்டிங் அப்ளஸ் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரி. அடுத்து என்ன அடுத்து சொல்லுங்க.
அடுத்து வந்து அந்த பெயிண்ட் கண்டு அது மாடல் மாறுது, அதோட மாடல்.
சரி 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 வாங்க. இது ஏசி கேபின் தான்.
ஆமாம், அது எல்லாமே
நம்ம கீழே வந்து இந்த மேட்டு போட்டிருக்கீங்களா?
ஆமாண்ணே.
இந்த மேட் வந்து நம்ம இப்போ புஷ் பண்ணா புஷ் பண்ணிட்டு புஷ் டைப்ல இருக்கு.
ஆனால் மேட்டு கீழே வந்து தர்மக்கோல் போட்டிருக்கோம்.
தெர்மாகோலர் இப்போ நம்ம கோச்சில் மட்டும் தான் போட்டிருக்கீங்களா, வேற கோச்சில் போடுறாங்கண்ணே?
இல்லைண்ணே, நம்ம வேற கோச்சை பற்றி பேசலாம், நம்ம கோச்சை மட்டும் தான் பேசுறோம்.
நம்ம கோச்சில் தான். ஏன்னா நான் இது வரைக்கும் எந்த வண்டியிலுமே பார்த்தது இல்ல.
ஆமாம், நம்ம எல்லாம் இல்லை, நம்ம வந்து போட்டுட்டு இருக்கோம். என்னன்னா நம்ம ஏசி வந்து ஹீட் ஆகக்கூடாதுன்னு சொல்லி ஆமாம் போட்டுட்டு இருக்கோம்.
இப்ப ஏசி வண்டி போட்டு போடுறீங்க இந்த மாதிரி. நான் இது வரைக்கும் எந்த வண்டியிலுமே பார்த்தது இல்லை. இப்ப நம்ம ஏறின உடனே
அதே மாதிரி இந்த சீட்டு வந்து நம்ம போட்டுட்டு இருக்கோம். இந்த சீட்டு வந்து என்னன்னா மேல இருந்து ஏசிக்கு ஹீட் வரக்கூடாதுன்னு சொல்லி கூலிங் இருக்கும்.
சரி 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 சரி.
இந்த இது போட்டால் கூலிங் இருக்கும், இருக்கும்,
கூலிங் இருக்கும். அதனால வந்து
மேலே வந்து தர்மாக்குள் இருக்கும், மஞ்சள் தர்மாக்குள். ஹீட் இறங்காம இருக்கிறது.
இருக்கிறது.
இறங்காம இருக்கு. இது ஒரு மாடல்ங்க, இது ஒரு மாடலு.
இந்த அப்ள சரி சரி சரி
இந்த சைடுல வந்து பார்ட்டி சார்ஜ் கேட்டால் பார்ட்டி போட்டு கொடுத்துருவோம்.
சரி சரி
இல்லாட்டி நார்மல்னா மேலே லக்கேஜுகள் வச்சு கொடுத்துருவோம்.
சரி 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 சரி. பூரா ப்ளஸ் லைட்டிங்காக தான் வந்துகிட்டு இருக்கு நிறையா மாடலு.
ஆமா, இது பூரா இதோட மூணாவது வண்டி, மூணாவது வண்டி
போன வண்டி.
பின்னாடி ஸ்பீக்கர் பாக்ஸ் வரும்,
ம்
சப் அதான் வெளியே நிற்கிறத வண்டி காமிக்கிறேன்,
தனி ஸ்பீக்கர் பாக்ஸ்.
சரி படிச்சிங்க.
ஃபினிஷிங்கான வண்டி காமிக்கிறேன்.
இப்போ இந்த வண்டியில் என்ன ப்ராசஸ் என்ன போயிட்டு இருக்கு? பெயிண்டிங்கு,
இந்த வண்டி பெயிண்டிங்கு ஆர்டிஸ்ட் வேலை நடந்துட்டு இருக்கு.
ஆர்டிஸ்ட் வேலை.
ஆமா, ஆர்டிஸ்ட் முடிஞ்ச உடனே கிளியர் அடிச்சு அடுத்து கண்ணாடி புறம் எல்லாம் எடுத்து ஃபினிஷிங் பண்ணி வண்டி டெலிவரி.
பண்ணி கொடுத்துருவீங்க. சரி சரி வாங்க. இந்த மட்டும் நல்லா எடு, இந்த லைனை காட்டுற மாதிரி.
அங்கேருந்து எடுத்தீங்கன்னா கரெக்டாக முன்னாடி வந்து அது டிவி, இந்த டிவி அப்படியே.
ஏன்னா இப்போ வந்து நம்ம கோச்சில் வந்து ஆதவன் கோச்சில் வந்து ஃபைனல் ஸ்டேஜில் வந்து நிற்கிது இந்த வண்டி.
இது வண்டி டெலிவரி நிற்கிதுண்ணே.
இன்னைக்கு டெலிவரி, திங்கக்கிழமை டெலிவரி.
திங்கக்கிழமை டெலிவரிண்ணே. பார்ட்டி வந்து பார்த்துட்டு ஊருக்கு போயிருக்காங்கண்ணே.
சரி சரி சரி.
திங்கக்கிழமை டெலிவரி வண்டி.
எப்போ இப்போ கடைசியாக ஃபைனல் டச்சில் என்னென்ன இப்போ வேலை முடிச்சு வச்சிருக்கீங்க? இதில் என்னென்ன வேலை இருக்கு?
இப்போ எல்லாமே இது கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சுண்ணே.
முடிச்சாச்சு.
செட்டு, சீட்டு ஃபிட்டிங், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே முடிச்சு வண்டி.
எல்லா வேலையும் நம்ம தான் பாக்குறோம்.
ஆமா, complete A to Z. அவங்க சாவி மட்டும் தான் பார்ட்டி கையில கொடுக்குறது.
A to Z. சரி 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 சரி.
ஆமா
இப்போ வந்து ஒரு சேஸ் நம்மகிட்ட வந்து கொடுக்குறோம்.
ஆமா
கொடுத்து இந்த மாதிரி பாடி கட்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னா எத்தனை நாள்ல பண்ணி கொடுப்பீங்க?
ஆமா. 60 நாள்ல.
60 நாள், 2 மாசம்.
60 நாள். ஆமாண்ணே, பண்ணி கொடுத்துறோம்ண்ணே.
2 மாசத்துல பண்ணி கொடுத்துருவீங்க. கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி நீங்க பண்ணி கொடுத்துருவீங்க.
அவர் என்ன மாடல் சொல்றாங்களோ அந்த பேக்கு ஃப்ரண்ட் அந்த மாடலை கொடுத்து நம்ம பண்ணி கொடுத்துறோம்ண்ணே.
ஏசி கேட்டாலும் என்ன மாடல் கேட்கறாங்களோ பண்ணி கொடுத்துருவீங்க.
பண்ணி கொடுத்துறோம்.
ஃப்ரண்ட் லுக்ல இருந்து எல்லாமே
எல்லாமே அவங்க கொடுக்குற மாடல் நம்ம பண்ணி கொடுத்துறோம்.
பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாண்ணே.
சரிங்கண்ணா. இதுல வந்து இப்போ இது வந்து அப்ளஸர் லைட்டிங்கு, இந்த JBL subwoofer எல்லாமே கஸ்டமைஸ் பண்றதானா?
ஆமா, எல்லாமே செட்டு வந்து எல்லாமே A to Z owner, company owner பேசி சாவி மட்டும் கையில்.
சரி சரி சரி. செட்டில் இப்போ நம்மளே போட்டு கொடுக்குறீங்களா இல்லை வெளியில இருந்து வெளியில இருந்து ஆள் வந்துடுறாங்க.
இல்லை, வெளியில இருந்து ஆள் வராங்கண்ணே. சரி சரி, செட்டுன்னு இருந்து வராங்க.
எந்த ஊருண்ணே?
மதுரை தான்.
மதுரை தான். சரி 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 சரி. இது ஃபைனல் ஸ்டேஜ்.
ஆமாண்ணே, 60 நாள் தராம கொடுக்குறோம்.
60 நாள் வண்டி பண்ணி கொடுக்குறீங்க. சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இதுலேயும் பூரா லைட் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
லைட் ஐட்டம் தான். அந்த லைட்டை போட்டு விடுப்பா. ஆட்ரா லைட்டை போட்டு விடு. ஏய், ஆட்ரா லைட்டை போட்டு விடு. திருப்பி போகணும் ஏசி எங்கிட்ட திருப்பி அப்படி.
ஏசி வந்துடும். ரொட்டேட்டபிள் டைப்ல.
டாப் லைட் அப்புறம் போட்டு விடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சென்னை வண்டி, சென்னை அம்பத்தூர்ல இருந்து வண்டி கொண்டு வந்திருக்காங்க. சிவராஜ் மஸ்தா வண்டி. அவங்க வந்து ஓன் பாடி, அவங்களுடைய பாடி இறக்கிட்டு இதுல வந்து புதுசா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ஆதவன் கோச்சிலே பாடி ஃபில் பண்ணியிருக்காங்க. வண்டி சூப்பரா இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபைனல் ஸ்டேஜ். இதோட பாத்தீங்கன்னா வண்டி மண்டே டெலிவரி பண்ண போறாங்களாம். இப்போ வந்து 1-2 சில்லறை வேலை மட்டும் இருக்கு, அதை மட்டும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் வண்டியை பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்க. அட்டகாசமா பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்ளஸர்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் மல்டி கலர்ல போட்டிருக்காங்க, மாறி மாறி எரியும். இது பூராமே லைட்டிங். மேல பாத்தீங்கன்னா இந்த லீடிங் லைட், இந்த கார்னர்ல இருந்து அந்த கார்னர் வரைக்கும் லீடிங் லைட் போட்டிருக்காங்க. அது போக இந்த ஒயிட் கலர் இதுல மல்டி கலரா போட்டிருக்காங்க. ஏசி வென்ஸ், ஏசி எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா பெருசா போட்டிருக்காங்க. அது போக பாத்தீங்கன்னா சீட்டுக்கு கீழே பாத்தீங்கன்னா நம்ம லக்கேஜ் கேரியல் இருக்கு பாத்தீங்களா, லக்கேஜ் கேரியல்லையுமே வந்து லைட்டிங் போட்டிருக்காங்க. சூப்பரா இருக்குங்க. இதெல்லாம் இது வரைக்கும் நம்ம பஸ்ல கூட இது வரைக்கும் நம்ம பண்ணி பார்த்தது கிடையாது. டூரிஸ்ட் பஸ்ல பண்ணிருக்கலாம், லைன் வண்டியில எதுவும் பண்ண கிடையாது. இது சூப்பரா பண்ணிருக்காங்க. அது போக பாத்தீங்கன்னா ஏசி வென்ட்ஸ் இதுல வந்து பாத்தீங்கன்னா ரொட்டேட்டபிள் ஏசி வென்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுலயே வந்து லீடிங் லைட்டு வந்து பாத்தீங்கன்னா லைட்டை போட்டால் ஒயிட் கலர்ல எரியுது, ஆஃப் பண்ணோம்னா எல்லோ கலர் எரியுது, சரி ப்ளூ கலர்ல எரியுது. சூப்பரா இருக்கு. ஃபுட் ரெஸ்ட் சூப்பராகவே இருக்கு. ஸ்டீரிங் மிஷினும் சூப்பராகவே இருக்கு. வண்டி நல்லா ஜம்முன்னு பண்ணியிருக்காங்க. மெயினாக வந்து எனக்கு இந்த வண்டியில பிடிச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளோ வண்டியில டிராவல் பண்ணியிருப்போம், கீழே பார்த்தீங்கன்னா மேட்டு போட்டிருப்பாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கீழே வந்து பாஞ்ச் போட்டு மேட்டு போட்டதுனால மிதிக்கிறதுக்கு தெர்மோகோலர் போட்டு மேட்டு போட்டிருக்காங்க. மிதிச்சு நடக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கு. என்ன காரணம்னு கேட்குறப்ப அண்ணன் சொன்னாங்க, ஏசினால வந்து இந்த மாதிரி போட்டிருக்கோம் அப்படின்றாங்க. சூப்பராகவே இருக்கு. கடைசியா பார்த்தீங்கன்னா சுமக்கர் கொடுத்துருக்காங்க. JBL நம்மளுடைய பிராண்ட் JBL subwoofer போட்டிருக்காங்க. நல்லாவே இருக்கு. சூப்பரா பண்ணி கொடுத்துருக்காங்க நம்ம ஆதவன் கோச்சு. நாங்கள் அடுத்தடுத்து அப்படியே பார்க்கலாம்.
Over the edge, feel like I'm floating through the air. The pain I felt is paid for, all is said and done. Oh, I am restricted, fixed upon the web. I need to kick the habit that my mind is breathing in. Break out, I've got to see. Spent all my life holding all of it closely.
Friends, finally பார்த்துருப்பீங்க நம்ம ஆதவன் கோச் மதுரையில உள்ள கோச்சில் வந்து என்னென்ன வேலை பார்க்குறாங்க, என்னென்ன ஒர்க் பண்றாங்கன்னு சொல்லி A to Z வந்து நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம். நம்ம அங்கே ஒர்க் பண்ற அண்ணனவே கூப்பிட்டு நம்ம என்னென்ன ஒர்க் பண்றாங்க, என்னென்ன ப்ராசஸ் நடக்குது, எவ்வளோ நாளில் பாடி கட்டி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே A to Z நம்ம இந்த வீடியோவில் கேட்டிருக்கோம், கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம சப்ஸ்கிரைபருக்காண்டி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கோச்சஸ்ல வீடியோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நம்ம ஆதவன் கோச்சில் பண்ணியாச்சு. இந்த கோச் எங்கே லொக்கேட் பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை ஏர்போர்ட் கிட்ட வளையகுளம் இருக்கும். வளையகுளத்துல இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ரோட்ல வர்றப்ப அம்பேத்கர் சிலை இருக்கும். அந்த சிலையில இருந்து லெஃப்ட் சைடு ஒரு ரோடு போகும். அந்த ரோட்லயே வந்தீங்கன்னா ரோட்ல எண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிங் இருக்கும். அந்த கட்டிங்லேருந்தே பார்த்தா தெரியும் ஆதவன் கோச் நல்லா பெரிய கோச்சா தான் இருக்கு. அட் அ டைம்ல பார்த்தீங்கன்னா ஒரே டயத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 14 வண்டி 15 வண்டி உள்ள நிப்பாட்டி வேலை பார்க்குற அளவுக்கு இருக்கு. A to Z சின்ன சேஸை ஸ்டார்ட் பண்ணி ஃபைனல் டச் வரைக்கும் எல்லாமே அடுத்தடுத்த ப்ராசஸாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம ஆதவன் கோச்சு. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிருவோம். நம்ம கேட்ட உடனே பெர்மிஷன் கொடுத்த ஓனர் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி சொல்லிடுவோம். அது போக நம்ம கேட்டதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி ஒர்க் பண்றவங்க எல்லா வேலையும் நம்ம என்னென்ன வேலை சொல்லி கொடுத்தாங்க அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிடுவோம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிருவோம். Okay friends, thank you. Next வீடியோல பார்க்கலாம்.
Take it all, standing tall, fear I wait.